வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். பாடியநல்லூர் ஊராட்சி பெரியார் நகரில் உள்ள சந்தன முத்துமாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா இனிதே துவங்கியது. சென்னை செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் ஊராட்சி பெரியார் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ சந்தன முத்துமாரியம்மன் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தின் திருப்பணிகள் முடிவுற்று அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழா இனிதே துவங்கியது. முன்னதாக மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், கோபூஜை, பிரம்மச்சாரி பூஜை, தம்பதி பூஜை ஆகிய முதல் கால பூஜைகளுடன் துவங்கிய இந்நிகழ்ச்சியில் பாடியநல்லூர் ஏரிக்கரை ஆலயத்தம்மன் ஆலயத்தில் இருந்து கிராம பெரியோர்கள் முன்னிலையில் கும்ப அலங்காரம் செய்து கங்கை நீரானது புறப்பட்டு சந்தன முத்துமாரியம்மன் ஆலயம் வந்தடைந்தது. பின்னர் முதல் கால பூஜைகள் துவங்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வரும் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை காலை பதினோரு மணியிலிருந்து பனிரெண்டு மணிக்குள் ஆலய விமான கோபுரத்திற்கும் மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. செங்குன்றம், பாடியநல்லூர் சுற்றுவட்டார பொதுமக்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்து தரும்படி ஆலயத்தின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டது. இவ்விழாவில் ஆலய நிர்வாகிகள் தலைவர் கே பாலச்சந்தர், செயலாளர் டி பால்ராஜ், பொருளாளர் சி சுரேஷ், துணைத் தலைவர் ஏ பிஸ்மில்லா, துணை செயலாளர் டி சி அருள், கௌரவ தலைவர்கள் T Sarveswaran, K Chellakani, M Sudeshan, T C Raja, செயற்குழு உறுப்பினர்கள் K Jayachandran, N Nandan, C Raja, M Manimaran, M Gunasekaran, ஆலய திருப்பணி குழுவினர்கள் K Chandrasekar, P Stalin, C Paranthaman, S Senthil, P Pavendhan, P Harikrishnan, S Prabhu, G Dilli, A Ramesh, G Vasanth, ஆலய நிர்வாக குழுவினர்கள் M R Raji Mestri, P Sivakumar, M Shankar, C Palani, P Srinivasan, T C Ashok, L Udayakumar, K Solai Pandian உள்ளிட்ட ஆலய நிர்வாகிகள், விழா குழுவினர், மகளிர் குழுவினர்கள், பெரியோர்கள், இளைஞர்கள், கிராம பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.